ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு வேலைவாய்ப்பு தான். ஸோ தமிழ்நாடு கூட்டுறவு வங்கியில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக மூணு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. எக்ஸாம் கிடையாது, உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும்தான் வந்து இருக்க போகுது. ஸோ தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். மூணு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், நைன்த் ஆகஸ்ட்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. Tamil Nadu State Apex Cooperative Bank லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் கேட்டரில் வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. இதில் மூணு விதமான டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. சிஸ்டம் அட்மினிஸ்ட்ரேட்டருங்கிற கேட்டகரி, நெட்வொர்க் அட்மினிஸ்ட்ரேட்டர் கேட்டகரி, அதுக்கப்புறம் இன்ஃபர்மேஷன் செக்யூரிட்டி ஸ்பெஷலிஸ்ட்டுங்கிற கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இதில் வந்து பாருங்கள், லாஸ்ட் டேட் ஆஃப் அப்ளிகேஷன் வந்து நைன்த் ஆகஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இன்டர்வியூக்கான டேட்டுமே கொடுத்துட்டாங்க பாருங்கள். டுவெல்த் செப்டம்பர் அன்றைக்கி உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா, கீழே நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே தான் பாருங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. இதை வந்து கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணிவிட்டு எந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த பாக்ஸில் வந்து நீங்கள் டிக் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஸோ உங்களோட போஸ்டிங்கோட நேம் வந்து இங்கே மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களோட நேம், உங்களோட அட்ரஸ்லேருந்து உங்களோட ஃபோன் நம்பர், இமெயில் ஐடி, உங்களோட மொபைல் நம்பர், டேட் ஆஃப் birth, இந்த மாதிரி என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்களோ இதை கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு இங்கே வந்து பாருங்கள் லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ்னே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷனோட பேக் சைடே நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. இணைச்சி நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே மேலே வந்து பாருங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா போஸ்டரில் வந்து நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பாருங்கள், Deputy General Manager I T, Tamil Nadu State Apex Cooperative Bank Limited, number four, old number two two twenty two hundred thirty three, அதுக்கப்புறம் என் என்எஸ்சி பாஸ் ரோடு சென்னைன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். முக்கியமாக வந்து பார்த்தோன்னா அந்த என்வலப் கவர் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த கவரில் வந்து அப்ளிகேஷன் ஃபார் the post ஆஃப்னு போட்டு specialist officer on contract basis அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதை மென்ஷன் பண்ணி நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து ஸோ நைன்த் ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் சிஸ்டம் அட்மினிஸ்ட்ரேட்டர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், பிஇ பிடெக்கில் வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லைனா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ அப்படி இல்லைனா எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷனோ நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா master of computer application M C A நீங்கள் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. கீ ஸ்கில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் வந்து ரீட் பண்ணி பாருங்கள். ஏஜை பொறுத்த வரைக்கும் minimum twenty five maximum thirty ஃபைவ்க்குள்ளே இருக்கிறவங்க நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி வந்து பாருங்கள் அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ இதில் உங்களுக்கு லீவு பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு டுவெல் டேஸ் வந்து பார்த்தோன்னா கேஷுவல் லீவுமே வந்து உங்களுக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஜாபோட ப்ரொஃபைலுமே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. எந்த மாதிரிலாம் உங்களுக்கான ஒர்க் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து நெட்வொர்க் அட்மினிஸ்ட்ரேட்டர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் பிஇ பிடெக்கில் கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லைனா ஐடி இல்லைனா வந்து எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா ஸோ எம்சிஏ நீங்கள் பண்ணியிருந்தாலுமே அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் ஏதோ ஒரு இது வந்து சர்டிஃபிகேட் கோர்ஸ் வந்து நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதுக்குமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இருபத்தஞ்சு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளார இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ அடுத்து இன்ஃபர்மேஷன் செக்யூரிட்டி ஆஃபீஸருக்குமே வந்து நீங்கள் பிஇ பிடெக்கில் கம்ப்யூட்டர் சயின்ஸோ இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா ஸோ எம்சிஏ நீங்கள் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அதோட பார்த்தீங்கன்னா ஒன் இயர் சர்டிஃபிகேட் கோர்ஸாக நீங்கள் வந்து இதை பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ மினிமம் ஏஜ் லிமிட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ், மேக்ஸிமம் தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ டுவெல் டேஸ் இதுக்குமே வந்து கேஷுவல் லீவ்லாம் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் ப்ரொசீஜரை பொறுத்த வரைக்கும் எப்படி வந்து உங்களுக்கு செலெக்ஷன் இருக்க போகுதுன்னா, உங்களோட அப்ளிகேஷன் நீங்கள் சென்ட் பண்ணதுக்கப்புறம் அதை வந்து ஸ்க்ரீனிங் பண்ணுவாங்க. அதை ஸ்க்ரீனிங் பண்ணுறது எப்படி பண்ணுவாங்கன்னா ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறது. ஸோ பேஸ்டான உங்களோட குவாலிஃபிகேஷன், அதுக்கப்புறம் உங்ககிட்ட இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ், இதை பொறுத்து தான் வந்து பார்த்தோன்னா ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஷார்ட் லிஸ்ட் ஆகிறவங்க எல்லாத்துக்கும் வந்து இன்ட்ரி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ என்ட்ரி வந்து பார்த்தோன்னா அவங்க வந்து உங்களுக்கு எப்போ என்னங்கிறத வந்து அப்டேட் வந்து பண்ணுவாங்க. ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் வெரிஃபிகேஷன் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ், உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் ஒரிஜினல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் நீங்கள் அந்த இன்டர்வியூவில் கலந்துக்கும் போதே நீங்கள் வெரிஃபிகேஷன் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தோன்னா இதுக்கான ப்ரொசீஜர். இதை படி ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.